பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
நெல் சாகுபடி தொழில்நுட்பங்கள் தொடர் நிகழ்ச்சி.
ஏன் வள்ளி, உனக்கும் உங்க மச்சானுக்கும் ஏதாச்சும் பிரச்சனையா என்ன?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே செல்வி, நீ ஏன் அப்படி கேக்குற?
நேத்து சாயந்தரம் எங்க வீட்டு கொல்லையில பூ பறிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ உங்க வீட்ல இருந்து உங்க ரெண்டு பேரோட பேச்சு சத்தமும் பலமா கேட்டுச்சே.
இவரோட தங்கச்சி ருக்கு தெரியும்ல?
யாரு? இந்த பஜார்ல புதுசா வீடு கட்டியிருக்காங்கன்னு சொன்னியே, அவங்க தானே?
ஆ, அவங்களே தான். அவங்க குழுவுல இருக்காங்க. அதுல சில பயிற்சிகளும் எடுத்துக்கிட்டு இப்போ சுயதொழில் செஞ்சு நிறைய காசு பணம் பாக்குறாங்க. அதனால தான் புது வீடே கட்ட முடிஞ்சுதாம்.
அது சரி, இது நல்ல விஷயம் தானே? உங்க பிரச்சனைக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
அதை ஏன் கேக்குற? என்னையும் குழுவுல சேர்த்துக்கோங்க, நாலு விஷயம் நானும் கத்துக்கிட்டு முன்னேறிக்கிறேன்னு கேட்டேன். அதுக்கு யாரோ முகம் தெரியாதவங்க கிட்ட பேசுற மாதிரி பேசுறாங்க. எதை கேட்டாலும் மழுப்பலாவே பதில் சொல்றாங்க.
வள்ளி, நானும் ஒன்னதான் குத்தம் சொல்லுவேன்.
என்னையா? ஏன் செல்வி நீயும் அப்படி சொல்ற?
நம்ம போல விவசாயிகளுக்கு விவசாயத்தோட சேர்த்து பாக்குறாப்ல எத்தனையோ சிறு தொழில் வாய்ப்புகள் இருக்கு. அது எங்க கிடைக்கும்னு உனக்கு அப்புறம் என்ன, நம்ம ஊருக்கு பக்கத்துல இருக்கிற வேளாண்மை அறிவியல் நிலையத்துக்கு போவோம்.
தெரியும் செல்வி.
நமக்கு என்ன தேவைன்னு எடுத்து சொல்லுவோம். நமக்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்கு, அதை நாம எப்படியெல்லாம் பயன்படுத்திக்கலாம்னு அவங்க எடுத்து சொல்லுவாங்க. நமக்கான வாய்ப்புகளை நாம சரியா பயன்படுத்தி நாலு பேருக்கு முன் உதாரணமா இருக்கிறத விட்டுப்புட்டு.
சரியா சொன்ன செல்வி, ஆத்திரத்துல அறிவா யோசிக்க மறந்துட்டேன்.
நானும் உன் கூட வாரேன், உன்னோட சேர்ந்தே விஷயங்களை தெரிஞ்சுக்கிறேன்.
அப்படியா, வா போவோம்.
வள்ளி, இவங்க தான் திரூர் வேளாண்மை அறிவியல் நிலைய பேராசிரியர் முனைவர் R.அகிலா அவர்கள். நெல்லில் அறுவடை பின்சார் தொழில்நுட்பங்கள் மற்றும் மதிப்பு கூட்டுதல் பத்தின விவரங்களை இவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
நெற்பயிரானது தமிழ்நாட்டில் ஒரு மிக முக்கியமான பயிராகும். நம்மளுடைய முக்கியமான உணவு பார்த்திங்கனாக்க அரிசியாகும். ஸோ இதை வந்து அறுவடைக்கு பின்னாடி நம்ம வந்து நெற்பயிரை வந்து அது என்னென்ன பாதுகாக்கணும், அப்புறம் எப்படி மதிப்பு கூட்டி அதை ஒரு நல்ல வருமானத்தை பார்க்க முடியும் அப்படிங்கிறத பற்றி சொல்ல போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நெல் அறுவடை செய்த பிறகு அதை நம்ம சரியாக கையாளாமல் விட்டோம்னாக்க தரம் இழந்து போயிடும். அதுக்கப்புறம் பொருளாதார இழப்பும் ஏற்படலாம். அதனால் அறுவடை பின் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நம்ம வந்து மதிப்பு கூட்டல் செய்தால் நமக்கு வந்து வருமானம் அதிகரிக்கும். அரிசி தவிடை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, அரிசி தவிடானது வந்து நமக்கு வந்து ஒரு மதிப்பு வாய்ந்த அரிசியிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு துணை பொருளாகும். இதில் வந்து அதிக அளவு கொழுப்புச்சத்து பார்த்திங்கனாக்கா 15-20% வந்து கொழுப்புச்சத்து மற்றும் புரதச்சத்து வந்து இருக்குது. இதில் விட்டமின்கள், தாது பொருட்கள் மற்றும் சில வேதிப்பொருட்கள்லாம் இருக்குது. இந்த அரிசி தவிடில் தான் பார்த்திங்கனாக்கா ஆற்றல் வாய்ந்த எண்ணெய் வந்து தயாரிக்கப்படுகிறது. அது இல்லாமல் வந்து இந்த அரிசி தவிடு பார்த்திங்கனாக்கா இதில் இருக்க ஊட்டச்சத்து காரணமாக நம்ம வந்து இந்த கோழி மற்றும் கால்நடைகளுக்கு வந்து தீவனமாக பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் அதிக நிலைப்புத்தன்மை வாய்ந்த கொழுப்பு நீக்கப்படாத தவிட வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்க, இது வந்து அதிக புரதம், விட்டமின் மற்றும் தாது உப்புக்களை வந்து இந்த அரிசி தவிடானது கொண்டுள்ளது. தவிடானது அதிக ஊட்டச்சத்து மிக்க பொருளாக அரிசி ஆலையில் வந்து கிடைக்கிறது. இது பொதுவாக உமியோடு கலந்து அளிக்கப்படுவதால் ஊட்டச்சத்தானது குறைக்கப்படுகிறது. மேலும் இந்த அரிசி தவிடை கொண்டு நாம் வந்து அரிசி எண்ணெயை பயன்படுத்தலாம். இதை வந்து நம்ம வந்து கால்நடை தீவனமாகவும் பயன்படுத்தலாம். இந்த அரிசி தவிட்டிலேருந்து நம்ம வந்து அரிசி எண்ணெய் வந்து தயாரிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கனாக்கா இயற்கையான ஆன்டி ஆக்சிடென்ட் காணப்படுகிறது. இந்த அரிசி தவிடு எண்ணெய் வந்து உமியின் உட்பகுதியிலிருந்து பிரித்து எடுக்கப்படுகிறது. இதில் வந்து ஒரைசனால்ங்கிறது வந்து அதிகமாக இருக்குது. அதனால பார்த்திங்கனாக்கா இது வந்து நமக்கு பொரித்தல், வறுத்தல், சமைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப உபயோகமாக இருக்குது. இந்த தவிட்டு எண்ணெயில் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் போல் வந்து போட்டிங்கனாவே போதும் நமக்கு. ஆராய்ச்சி முடிவு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது தீங்கு விளைவிக்கக்கூடிய கொழுப்பு சத்தை குறைத்து தீங்கு செய்யாத கொழுப்பை குறைக்காமல் இந்த ஒரைசினால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அரிசியில் அந்த அரிசி உமியில் இருக்கிற ஒரைசினாலுங்கிறது ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நமக்கு வந்து நிறைய வந்து கொழுப்பு சத்து இல்லாமல் இருக்கிறதுக்கு வந்து நமக்கு வந்து ரொம்ப முக்கிய பங்கு வருது. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா விட்டமின் யூ இந்த இதில் வந்து இருக்குது. கேன்சர் வருவதை தடுக்கக்கூடியதாகவும் இந்த எண்ணெயானது வந்து பயன்படுத்தப்படுகிறது. இந்த அரிசி எண்ணெயானது பார்த்திங்கனாக்கா தாவர எண்ணெயாகவும் மற்றும் சமையல் எண்ணெயாகவும் நம்ம வந்து இதை பயன்படுத்தலாம். இது வந்து லைட்டாக இருக்கும், எண்ணெயின் மனம் மிக்கதாகவும் ரொம்ப லைட் இதாக இருக்கும். அடுத்ததாக அரிசி வந்து பட்டை தீட்டுதல். அரிசி பட்டை தீட்டுதல் ஊட்டச்சத்து வந்து அதிகமாக காணப்படுகிறது. பட்டை தீட்டுதல் தவிர மீதமுள்ள பொருட்கள் வந்து பார்த்திங்கனாக்கா அதை வந்து நம்ம வந்து கால்நடைக்கு வந்து தீவனமாக பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா இந்த கொழுப்பு நீக்கப்பட்ட தவிடு இருக்குது பார்த்தீங்களா, அடுமனை பொருட்கள்னால் அந்த பேக்கரி ஐட்டமெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை தயாரிக்க வந்து மூலப்பொருளாக இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இப்போ ரொட்டி, கேக்கு, பிஸ்கட் தயாரிக்க தவிடு வந்து ரொம்ப மெல்லிசாக அரைக்கப்பட்டு அதோடு வந்து மைதா மாவு 20% கலந்து அடுமனை பொருட்கள் தயாரிக்க இது பயன்படுத்தப்படுகிறது.
இப்போ மதிப்பு கூட்ட பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ வந்து அரிசியில் பார்த்தீங்கன்னாக்கா பொரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவல், இதெல்லாம் வந்து அரிசியில் வந்து மதிப்பு கூட்ட பொருட்கள். புளிக்க வைக்கப்பட்ட அரிசி சார்ந்த பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து இட்லி மாவு, தோசை மாவு, இந்தியாவில் ஒரு முக்கியமான ஒரு பதார்த்தம் பார்த்தீங்கன்னா தோக்லா அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் விரைவு அரிசி, ரெடிமேட் மாவு மாதிரி இதெல்லாம் பண்ணலாம். இதெல்லாம் நான் எப்படின்னு ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன். இது வந்து இப்போ ஒரு சாதாரண ரைஸில் வந்து நம்ம வந்து பண்ணலாம். இப்போ இது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம ட்ரெடிஷ்னல் ரைஸ், நம்ம பாரம்பரிய ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து சிகப்பு கலர்லையும் இருக்கும், வெள்ளை கலர்லையும் இருக்கும். இப்போ கருப்பி கவுனி, அதுக்கப்புறம் பூங்கார், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சிவப்பு கலரில் இருக்கும். அப்புறம் மற்ற வகையான ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூயமல்லி, இதெல்லாம் வெள்ளை கலரில் இருக்கும். இதெல்லாம் ட்ரெடிஷ்னல் ரைஸு. இதெல்லாம் வந்து நீரிழிவு நோயாளிகளுக்கு வந்து உட்கொள்ளணும்னா இதில் வந்து அவங்க இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கனால பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து லோ கிளைசிமிக் இன்டெக்ஸ், இதில் வந்து நார்ப்பொருட்கள் அதிகமாக இருக்கலாம், மெதுவாக வந்து உறிஞ்சப்படுது. அதனால் நீரிழிவு நோயாளிகளுக்கு இது மிக நன்மை பயக்கும். இப்போ இந்த பாரம்பரிய ரைஸில் வந்து பார்த்திங்கனாக்கா இதில் வந்து இப்போ நிறைய பேர் வந்து நிறைய இதை வந்து மாவு, குருணையாக இது மாதிரி ரெடிமேட் இதாக விற்று இதில் வந்து நிறைய இதை ஆன்லைனில் வந்து விற்கிறாங்க. இதே மாதிரி விவசாயிகள் வந்து இதை மதிப்பு கூட்டி விற்கிறப்ப வந்து நமக்கு வந்து வருமானமும் அதிகமாக இருக்கும். இப்போ பதப்படுத்தப்பட்ட பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அரிசியானது வந்து அடு மணலுடன் சேர்த்து இரும்பு அல்லது மண் சட்டியில் வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு இது நன்றாக கலக்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா அரிசியானது வெடித்து உப்ப ஆரம்பிக்கும். இப்போ மணலுடன் சேர்ந்த அரிசியை சலித்து அதுக்கப்புறம் வந்து நாம் வந்து அதை வந்து பிரிக்க வேண்டியது. புழுங்கல் அரிசி பயன்படுத்தி தயார் செய்யும் போது சாம்பல் நிறத்திலிருந்து தூய வெள்ளை நிறம் வந்து வரும். இதை நம்ம விற்கும்போது உப்பு சேர்த்து விற்கலாம் அல்லது உப்பு சேர்க்காமலும் விற்கலாம். இதை சாப்பிடும்போது மோர் அல்லது வந்து பால் சேர்த்து வைக்கலாம். இந்த பொரியானது பார்த்திங்கனாக்கா பண்டைய காலம் தொட்டு இந்தியாவில் வந்து பயன்படுத்தப்படக்கூடிய மிக எளிய உணவாகும். இதனோட பார்த்திங்கனாக்கா வெல்லம், பொரிகடலை, துருவிய காய்கறிகள், அப்புறம் மசாலா வகைகளை சேர்த்து நம்ம வந்து சலட்டாகவும் சாப்பிடலாம். அப்புறம் இந்த பொரியை வந்து பெரும்பாலும் வந்து வீட்டில் அப்படியே விற்கலாம் அல்லது வந்து ஒரு ஆண்டர்புரனாக இருக்கப்போ ஒரு சிறு தொழில் அல்லது ஈவினிங் சிற்றுண்டியாக கூட வந்து இதை நம்ம வந்து தயாரித்து வந்து விற்கலாம். இதை வந்து எப்படி பண்ணுறாங்க அப்படின்னாக்கா பழங்கால முறையை பார்த்து நெல்லை வந்து ஊற வைக்கிறாங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆவியில் வந்து வேக வச்சு அல்லது வறுக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் மணலெல்லாம் புழுக்க வைத்த நெல்லானது அரைக்கப்பட்டு உப்பு சேர்க்கப்பட்டு மணலோடு சேர்த்து அரிசி உப்பும் வரை வந்து வருத்தமாக்க நமக்கு வந்து அந்த பொரியானது வந்து கிடைக்கிது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பஃப்பு ரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு மிகவும் பிரபலமான சிற்றுண்டியாகும். இது வந்து புழுங்கல் அரிசியிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. பழங்காலத்தில் எப்படின்னாக்கா அரிசியானது மெதுவாக பீங்கான் பாத்திரத்தில் மணல் இல்லாமல் சூடேற்றி ஈரப்பதத்தை வந்து குறைக்கிறாங்க. பின்பு இதனோட வந்து உப்பு கரைசல் சேர்த்து மறுபடியும் பீங்கான் பாத்திரத்தில் மணல் சேர்த்து சிறிதாக பலத்த தீயில் சில மணித்துளைகள் சூடுபடுத்தும் பொழுது அரிசி வந்து பெரிதாகிறது. இந்த அரிசி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 8 மடங்கு அளவு அரிசியை போல உருவத்திலும் பெரிதாகிறது.
இது வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா மொறு மொறுன்னு வந்து இருக்கும். இதுவும் நாம் வந்து விற்பனை பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா அவல், நெல்லிலிருந்து அதிக அளவு தயாரிக்கும் பொருள் வந்து அவலாகும். உங்களுக்கே தெரியும், அதில் வந்து சிகப்பு அவல் இருக்கும், அதுக்கப்புறம் வெள்ளை அவல் இருக்கும், அதுக்கப்புறம் கெட்டி அவல்னு சொல்லுவாங்க, கெட்டி அவல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லேசான அவல் இருக்கும். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நெல்லிலிருந்து அவல் வந்து அதிக அளவு தயாரிக்கிறாங்க. இதில் வந்து ஊற வைத்த நெல்லை வந்து சூடு செஞ்சுட்டு உடனே என்ன பண்ணுவாங்க, அதை அந்த தட்டையாக்கும் இயந்திரம்னு ஒன்று இருக்குது, அதில் வச்சுட்டு அதில் வந்து தட்டையாக்கி அவல் வந்து பண்ணுறாங்க. அவல் வந்து சகப்பரிசி அவல் இருக்குது, எல்லாமே இருக்குது. இது வந்து அரிசியில் மட்டும் இல்லை, அதில் பார்த்திங்கன்னா மற்ற தானிய வகைகளும் இப்போ வந்து லேட்டஸ்ட்டு டெக்னாலஜியை பயன்படுத்தி இப்போ வந்து அவல் வந்து தயாரிக்கிறாங்க. திணை அவல், அதுக்கப்புறம் கம்பு அவல், சோள அவல், இந்த மாதிரி நிறைய இதில் வந்து தயாரிக்கிறாங்க. இப்போ அரிசி சார்ந்த பொருட்களில் மற்றது பார்த்திங்கனாக்கா இட்லி, அதுக்கப்புறம் தோசை, தோக்லா, அவல் இதெல்லாம். இப்போ இட்லி பார்த்திங்கனாக்கா இட்லி வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அரிசி மற்றும் தோல் நீக்கப்பட்ட உளுந்தை வந்து 4:1 அப்படிங்கிற முறையில் வந்து ஊற வச்சு அதுக்கப்புறம் குறைந்தது வந்து ஒரு 8 to 12 மணி நேரம் அதை பிடிக்க வச்சிங்கனாக்கா இட்லி வந்து அது வந்து மிருதுவாக இருக்கும். தோசையும் அதே மாதிரி தான். இதில் வந்து அந்த அரிசி ரகத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து உங்களுக்கு இட்லி, தோசை இதெல்லாம் வரலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தோக்லான்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கனாக்கா அரிசி மற்றும் கடலைப்பருப்பு சேர்ந்து புளிக்க வைக்க செய்யும் ஒரு பதார்த்தம். குஜராத்தில் வந்து இது வந்து மிக ஒரு பிரபலமான உணவாகும். இது அரிசி மற்றும் கடலைப்பருப்பு குருணையாக அரைத்து அதில் ஆவியில் வச்சு இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா இதில் வந்து இடியாப்பம் மாவு பண்ணலாம். அதுக்கப்புறம் அரிசி வந்து ரெடிமேட் சேவை அல்லது பச்சரிசி மாவு தனியாக பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா புழுங்கல் அரிசி மாவு தனியாக பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த அரிசியோடு சேர்ந்து தேவையான அளவு கடலை மாவு அல்லது உளுந்து மாவு பயன்படுத்தி நம்ம முறுக்காவும் பயன்படுத்தி அது வந்து செய்யலாம். அதில் வந்து வெண்ணெய் போட்டு அதில் முறுக்குலேயே நிறைந்த ரகரகமாக இருக்குது, அதையும் நம்ம மதிப்பு கூட்டி விற்கலாம். அரிசியோடு சேர்ந்து கடலை மாவு, உளுந்து மாவு இதெல்லாம் போட்டு இதில் வந்து நிறைய மிக்சர் முதற்கொண்டு எல்லா பதார்த்தங்களும் நம்ம செஞ்சு நம்ம வந்து விற்பனை பண்ணலாம். தயார் நிலை உணவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து இட்லி மாவு, தோசை மாவு, டோக்லா இதுக்கெல்லாம் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். இப்போ இட்லி மாவில் பார்த்தீங்கன்னாக்கா 4:1, அதாவது 4 பங்கு அரிசி 1 பங்கு உளுந்து, அதை நல்லா ஒரு 4-5 மணி நேரம் ஊற வச்சுட்டு வெயிலில் காய வச்சுட்டு நல்லா உறுத்தி அதுக்கப்புறம் நம்ம சிறிய குருணை குருணையை நம்ம வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சி நம்ம பக்குவப்படுத்தி பாக்கெட் போட்டு நம்ம வந்து விற்பனை பண்ணலாம். இதே மாதிரி உடனடி இடியாப்ப மாவு, அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா உடனடி டோக்லா மாவு இதெல்லாம் வந்து தயாரிக்கலாம். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த முறைகள்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்தி நீங்கள் மதிப்பு கூட்டல் செய்தீங்கனாக்கா இப்போ நாம் வந்து பாக்கெட் பண்ணி அரிசியாக்கி விற்பனை செய்தை விட இந்த மதிப்பு கூட்டி நாம் பண்ணுறப்ப நமக்கு வந்து வருமானமும் வந்து அதிகமாக கிடைக்கும்.
என்ன வள்ளி, நெல்லில் அறுவடை பின்சார் தொழில்நுட்பங்கள் மற்றும் மதிப்பு கூட்டுதல் பத்தின விவரங்களை திரூர் வேளாண்மை அறிவியல் நிலைய பேராசிரியர் முனைவர் R.அகிலா அவங்க எம்புட்டு தெளிவா எடுத்து சொன்னாங்கல்ல.
ஆமா, அரிசி தவிட்டுல என்னென்ன சத்துக்கள் இருக்கு, குறிப்பா அரிசி தவிட்டுல எண்ணெய் எப்படி தயாரிக்கலான்னும் அதுல என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு நல்லா புரிஞ்சிடுச்சு.
கொழுப்பு நீக்கப்பட்ட அரிசி தவிடு அடுமனை பொருட்கள் தயாரிக்க பயன்படுத்திக்கிறாங்களாம் பாரேன்.
அது தவிர அரிசியில பொரி, அவல் இன்னும் எப்படியெல்லாம் மதிப்பு கூட்டலாம்னு நல்லா எடுத்து சொன்னாங்களே.
ரொம்ப முக்கியமா பாரம்பரிய அரிசிகள்லையும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை தயாரிச்சு விற்பனை செய்யலாம்னு தெளிவுபடுத்திட்டாங்க பாரு.
இந்த விவரங்களெல்லாம் நான் தெரிஞ்சுக்க உறுதுணையா நீ தான் செல்வி இருந்த. அப்படியே அப்படியே இதுக்கான பயிற்சிகளை எடுத்துக்கவும் நீ துணையா வாயேன்.
அப்படியே வள்ளி, பயிற்சிக்கு மட்டும் இல்ல, இவங்க சொன்னதை கேட்ட பிறகு பொருட்களை மதிப்பு கூட்டி விற்பனை செய்யணும் அப்படிங்கிற ஆர்வம் எனக்கும் வந்துருச்சு. அதனால நாம ரெண்டு பேரும் பயிற்சியிலையும் அதை செயல்படுத்துறதுலையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாவே இருப்போம்.
நிச்சயமா செல்வி.
மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாப்பு பலன் தந்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாத்து பலன் தந்திடுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே.
கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு, கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் ஏழ் காய்கறி பழங்கள். கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள் எந்த காலமும் ஏற்ற பலன் தர இங்கே இருக்கு அசோஸ்பைரில்லம். பருத்தி நெல் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். பருத்தி நெல் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். கருத்தாய் கேளு கவனமாய் போடு குறித்தவாறு பலன் கை மேல் பாரு. கருத்தாய் கேளு கவனமாய் போடு குறித்தவாறு பலன் கை மேல் பாரு. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே, உயிர் உரமாக செயல்படுமே.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
தமிழ்நாட்டில் எரி பட்டுப்புழு வளர்ப்பு. இந்தியாவில் 4 வகையான பட்டு வணிக ரீதியாக வளர்க்கப்படுகிறது. உலக அளவில் மிகவும் பரவலாக உள்ள மல்பெரி பட்டை தவிர்த்து இன்னும் சில பட்டு வகைகளும் முக்கிய பங்காற்றுகின்றன. டசர், எரி மற்றும் முகா ஆகியவை இவற்றுள் அடங்கும். அனைத்து மல்பெரியற்ற பட்டுப்புழுக்களில் எரி பட்டுப்புழு சாமியா ரிசினி மட்டுமே முழுவதும் வளர்ப்பு அறையினுள் வளர்ப்பதாகும். வருடம் முழுவதும் வளர்ப்பதற்கு ஏற்றதாக உள்ளது. மேலும் எரி பட்டுப்புழுவினால் உற்பத்தி செய்யப்படும் பட்டு மல்பெரி மற்றும் சீன டசாருக்கு அடுத்தபடியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். பருத்தியை போன்ற தரம், மென்மையான நூல் ஆகிய பண்புகளால் இப்பட்டு மதிப்பிடப்படுகின்றது. இவற்றின் வெப்ப பண்பின் காரணமாக எரி துணியானது கம்பளிக்கு மாற்றாக பயன்படுத்தப்படுகிறது. மேலும் எரி பட்டுப்புழு நூற்பதற்கு முன் மற்ற பட்டு கூடுகளைப் போல் இதன் கூட்டுப்புழுக்களை வெந்நீரின் மூலம் கொல்ல வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் எரிபட்டுப்புழு பட்டுப்பூச்சி வெளிவருவதற்கான துளையுடனே பட்டுக்கூட்டை கட்டக்கூடியது. ஆகையால் இவற்றில் தயாரிக்கப்படும் பட்டு நூல் அகிம்சா பட்டிழை என சிறப்பாக அழைக்கப்படுகிறது. இவ்வாறு பல சிறப்புகளை கொண்ட எரிபட்டின் வளர்ப்பு மற்றும் முக்கியத்துவத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். எரிபட்டு இந்தியாவில் தோன்றியதாக நம்பப்படுகிறது. எரிபட்டு அந்துப்பூச்சியின் பூர்வீக இருப்பிடமாக அசாமில் உள்ள பிரம்மபுத்திரா நதி பள்ளத்தாக்கு இருக்கக்கூடும் என கருதப்படுகிறது. எரி மூலப்பட்டு உற்பத்தியில் சுமார் 97% வடகிழக்கு இந்தியா பங்கு வகிக்கிறது. இந்தியாவில் சுமார் 2 லட்சம் குடும்பங்கள் எரி பட்டுப்புழு வளர்ப்பில் நேரடியாக அல்லது மறைமுகமாக தொடர்பு கொண்டுள்ளன. அதில் பெண்களின் ஈடுபாடு சுமார் 65% உள்ளது. அசாமை பாரம்பரியமாக கொண்ட எரிப்பட்டு வளர்ப்பானது கூடுதல் வருமானம் ஈட்டி தருவதால் இந்தியாவில் மற்ற மாநிலங்களிலும் தற்போது பரவி வருகிறது. குறிப்பாக தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, குஜராத் போன்ற மாநிலங்களில் இப்பட்டுப்புழு வளர்ப்பு பரவி வருகின்றது. குறிப்பாக தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரி, தர்மபுரி மற்றும் சேலம் போன்ற மாவட்டங்களில் எரி பட்டுப்புழு வளர்ப்பு மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. மேலும் திருநெல்வேலி போன்ற இடங்களில் எரி பட்டுப்புழு வளர்ப்பதற்கு பயிற்சிகள் மற்றும் மானியங்கள் அளிக்கப்பட்டு வருகின்றன. இந்த எரி பட்டுப்புழு ஒரு பல்வகை பூச்சி மற்றும் பரந்த அளவிலான தாவரங்களை உண்ணும் தன்மை கொண்டது. ஆமணக்கு இதன் முதன்மையான உணவாகும். இரண்டாம் நிலை உணவாக பப்பாளி, காட்டாமணக்கு, மரவள்ளி செடி, லவங்கம் போன்ற பல்வேறு தாவரங்களை உண்ணக்கூடியதாகும். மிகவும் விரும்பி உண்ணக்கூடிய முதன்மை தாவரமான ஆமணக்கு சமவெளிகள் மற்றும் மலைப்பகுதிகளில் உள்ள இயற்கை காடுகளில் ஏராளமாக காணப்படுகிறது. மேலும் ஆமணக்கு இலைகளை உண்டு வளரும் எரி பட்டுப்புழு தரமான பட்டுக்கூடுகளை கொண்டிருக்கும். முதன்மை உணவான ஆமணக்கு இலை பற்றாக்குறையின் போது இரண்டாம் நிலை தாவரமான மரவள்ளிக்கிழங்கு இலைகள் பயன்படுத்தப்படுவதால் கூடுகளின் தரம் குறைவதில்லை என ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் மரவள்ளிக்கிழங்கு இலைகளை உணவாக பயன்படுத்துவது விவசாயிகளுக்கு கூடுதல் வருமானத்தை அளிக்கிறது. இந்தியாவில் வடகிழக்கு பகுதியின் எரி பட்டுப்புழு விவசாயிகள் சுமார் 25 வகையான எரி பட்டுப்புழு இனங்களை வளர்க்கின்றனர். தமிழ்நாட்டில் C2 இனமும் போர்டுவார் இனமும் வணிகத்திற்காக விவசாயிகளால் வளர்க்கப்படுகிறது. பட்டுப்புழுவின் வளர்ப்பு அறை பற்றி தெரிந்து கொள்ளலாம். எரி பட்டுப்புழு வளர்ப்பு அறையினுள் வளரும் தன்மையுடையது. 10க்கு 5 மீட்டர் அளவுள்ள வளர்ப்பு அறை வீட்டின் முதன்மை பகுதியிலும் சுற்றிலும் 1.5 மீட்டர் தாழ்வாரத்துடனும் கூடிய தகரம் அல்லது ஓலை கூரையுடன் உள்ள இடம் எரி பட்டுப்புழு வளர்ப்புக்கு உகந்தது. வளர்ப்பு அறையில் ஒரு நல்ல சூழலை பராமரிக்க போதுமான எண்ணிக்கையிலான நைலான் வலைகளுடன் கூடிய ஜன்னல்கள் கட்டப்பட வேண்டும். எரி பட்டுப்புழு வளர்ப்பில் கருவின் சீரான வளர்ச்சிக்கு தேவையான வெப்பநிலை மற்றும் 80 முதல் 85% ஈரப்பதம் சிறந்ததாக இருக்கும். உகந்த சுற்றுச்சூழலில் நன்கு கிருமி நீக்கம் செய்யப்பட்ட அறையில் கருப்பு துணியால் மூடப்பட்டு முட்டைகளை வைக்க வேண்டும். சுமார் 48 மணி நேரத்திற்கு பிறகு முட்டைகளை ஒளியில் வெளிப்படுத்தினால் சீரான குஞ்சு பொரித்தல் நடைபெறும். பட்டுப்புழு பொரித்த முதல் நாளில் இளம் ஆமணக்கு இலைகளை முட்டை பெட்டிக்குள் வைக்க வேண்டும். பிறகு பட்டுப்புழுக்களை அந்த இலைகளுடன் சேர்த்து வளர்ப்பு தட்டுக்கு மாற்றிவிட வேண்டும். இளம் நிலை புழுக்கள் மிகவும் மென்மையானவை, ஆதலால் மிகுந்த கவனத்துடன் வளர்க்க வேண்டும்.
இதற்கு சத்துக்கள் நிறைந்த இளம் ஆமணக்கு இலைகளை அளிக்க வேண்டும். மேலும் இளம் பட்டுப்புழு வளர்க்கும் அறையில் 26 முதல் 28 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை மற்றும் 85 முதல் 90% ஈரப்பதம் கொண்டு பராமரிக்க வேண்டும். முதிர்ந்த புழு வளர்ப்பிற்கு 26 முதல் 28 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் 70 முதல் 80% ஈரப்பதமும் கொண்டு வளர்ப்பு அறை இருக்க வேண்டும். மூன்றாம், நான்காம் மற்றும் ஐந்தாம் பருவ முதிர்ந்த புழுக்களே 80 முதல் 85% இலைகளை உட்கொள்கின்றன. இவற்றிற்கு 3 முதல் 4 முறை ஆமணக்கு இலைகளை உணவாக அளிக்க வேண்டும். போதுமான இடைவெளி கொடுத்து நெரிசலின்றி வளர்ப்பு தட்டில் வளர்க்க வேண்டும். இவ்வாறு வளர்ப்பதால் நோய் வராமல் தடுப்பதற்கும் தரமான பட்டுக்கூடுகள் பெருகுவதற்கும் வழிவகுக்கும். மேலும் மூன்றாம் பருவத்தில் 2 முறையும், நான்காம் பருவத்தில் 3 முறையும் மற்றும் ஐந்தாம் பருவத்தில் தினசரியும் படுக்கையை சுத்தம் செய்ய வேண்டும். கூடு கட்டும் பருவத்தில் முதிர்ந்த புழுக்கள் உணவு உண்ணாமல் அங்குமிங்குமாக அலைமோதும். அதன் வாயிலிருந்து பட்டு இழை வெளிவரும். அப்பொழுது புழுக்களின் நிறம் பழுப்பு அல்லது ஆரஞ்சு நிறத்திற்கு மாறும். இவ்வாறு பட்டுப்புழு காணப்படும் பொழுது அப்புழுக்களை எடுத்து கூடு கட்டும் வலையில் ஒரு சதுர அடிக்கு 40 புழுக்கள் என்ற வீதம் விட வேண்டும். கூடு கட்டும் காலத்தில் வளர்ப்பு அறையானது சுத்தமாகவும் அறையை இருட்டாகவும் பராமரிக்க வேண்டும். தரமான கூடுகள் பெருகுவதற்கு வளர்ப்பு அறை 24 முதல் 25 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை மற்றும் 60 முதல் 70% ஈரப்பதத்தில் இருக்க வேண்டும். முதிர்ந்த புழுக்கள் முழுவதுமாக தங்கள் கூடுகளை 3 நாட்களில் முடித்துவிடும். அந்த முதிர்ந்த புழுக்கள் முழுவதுமாக கூட்டுப்புழுவாக மாற 6 அல்லது 7 நாட்கள் தேவைப்படுகின்றன. ஆகையால் 7 அல்லது 8வது நாள் பட்டுக்கூடுகளை அறுவடை செய்ய வேண்டும். அறுவடை செய்யப்பட்ட கூடுகளை நிழலில் உலர்த்தி காற்றோட்டமான பைகளில் நிரப்பி விற்பனை மையத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். எரி பட்டுப்புழு வளர்ப்பின் முக்கிய உணவான ஆமணக்கு தமிழ்நாட்டின் முக்கிய பயிராகும். இதனால் தமிழக விவசாயிகளுக்கு வேலைவாய்ப்பினையும் வருமானத்தையும் அதிகரிக்கக்கூடும். மேலும் ஆமணக்கு இலைகளை பயன்படுத்துவதனால் ஆமணக்கு சாகுபடி குறையாது என ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். மத்திய பட்டு வாரியம் எரிபட்டு உற்பத்தியை அதிகரித்து ஏற்றுமதி செய்வதற்காக இப்பட்டு உற்பத்தி செய்யாத மற்ற மாநிலங்களிலும் மாவட்டங்களிலும் இப்பட்டு வளர்ப்பை ஊக்கப்படுத்த பல்வேறு திட்டங்களும் மானியங்களும் அறிவித்திருக்கின்றது. பல்வேறு நன்மைகளை கொண்ட எரி பட்டுப்புழு வளர்ப்பு இன்று தமிழகத்தில் ஆரம்ப நிலையில் உள்ளது. அதனால் எரி பட்டுப்புழு வளர்ப்பின் நன்மைகள் குறித்து விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதால் எரி பட்டுப்புழு உற்பத்தி அதிகரிக்கும். மேலும் விவசாயிகளுக்கு இரட்டிப்பு வருமானத்தையும் கொடுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பட்டு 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 பட்டுன்னு பட்டு வளர்த்திடலாம். பட்டு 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 பட்டுன்னு பட்டு வளர்த்திடலாம். கட்டு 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 கட்டுன்னு துட்டு பெருக்கிடலாம். கட்டு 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 கட்டுன்னு துட்டு பெருக்கிடலாம். வெட்டு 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 வெட்டுன்னு மல்பெரி வெட்டிக்கலாம். வெட்டு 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 வெட்டுன்னு மல்பெரி வெட்டிக்கலாம். அதை தட்டுல இட்டு புட்டு போட்டு புழு வளர்த்துக்கலாம். பட்டு புழு வளர்த்துக்கலாம். பட்டு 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 பட்டுன்னு பட்டு வளர்த்துக்கலாம். கட்டு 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 கட்டுன்னு துட்டு பெருக்கிடலாம். மாசந்தோறும் பணம் தருவது பட்டுப்புழு வளர்ப்பு. மாசந்தோறும் பணம் தருவது பட்டுப்புழு வளர்ப்பு. அதை நேசத்தோடு செயல்படவே இப்பொழுதே தொடங்கு. அதை நேசத்தோடு செயல்படவே இப்பொழுதே தொடங்கு. வேலையில்லா திண்டாட்டமும் ஓடி மறையுது. வேலையில்லா திண்டாட்டமும் ஓடி மறையுது. பாடுபடும் விவசாயிக்கு கோடி குவியுது. பாடுபடும் விவசாயிக்கு கோடி குவியுது. பொருள் கோடி குவியுது. பட்டு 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 பட்டுன்னு பட்டு வளர்த்துக்கலாம். கட்டு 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 கட்டுன்னு துட்டு பெருக்கிடலாம். வெட்டு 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 வெட்டுன்னு மல்பெரி வெட்டிக்கலாம். அதை தட்டுல இட்டு புட்டு போட்டு புழு வளர்த்துக்கலாம். பட்டு புழு வளர்த்துக்கலாம். பட்டு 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 பட்டுன்னு பட்டு வளர்த்திடலாம். கட்டு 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 கட்டுன்னு துட்டு பெருக்கிடலாம்.
குச்சி வெட்டுறதில் கச்சிதமான உத்தியை கையாளு. குச்சி வெட்டுறதில் கச்சிதமான உத்தியை கையாளு. மரத்தட்டுல பரப்பி முட்டைகளை எல்லாம் நெத்தியாக காரு. மரத்தட்டுல பரப்பி முட்டைகளை எல்லாம் நேர்த்தியாக காரு. பச்சை இலைகளை பக்குவமா வெட்டி நித்த முனிவோடு. பச்சை இலைகளை பக்குவமா வெட்டி நித்த முனிவோடு. மெச்சும்படியாக புழு வளர்த்து வெற்றி நடவோடு. மெச்சும்படியாக புழு வளர்த்து வெற்றி நடவோடு. நீ வெற்றி நடவோடு. பட்டு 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 பட்டுன்னு பட்டு வளர்த்திடலாம். கட்டு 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 கட்டுன்னு துட்டு பெருக்கிடலாம்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி. உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.